உதயநிதி, தயாநிதி, அருள்நிதி, தமிழ் அரசு, கனிமொழி, இந்த மாதிரி பேர்கள் கேட்கும் போதே இதெல்லாம் வந்து படத்துக்கு டைட்டிலாக வைக்கணும்னு எனக்கு தோணும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான பேர்கள், அந்த மாதிரி ரொம்ப அழகான டைட்டில் இந்த கனிமொழி. இந்தியாவிலேயே பரம்பரை பரம்பரையாக பேர் சொல்லக்கூடிய ஒரு குடும்பம்னா அது ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய குடும்பம். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் பேர் சொல்லக்கூடிய ஒரு குடும்பம்னா அது நம்ம கலைஞர் ஐயா அவர்களுடைய குடும்பம்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நடந்த தவெக மாநாடு டூ பாயிண்ட் ஜீரோ அதனுடைய தலைவர் தவெக தலைவர் விஜய் அவர்கள் பேசிய ஒரு சில கருத்துக்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த மாநாடு இந்த மாநாட்டை பற்றி பார்த்துடலாங்க. போன வருஷம் விழுப்புரத்தில் வந்து நடந்துச்சு தவெக முதல் மாநாடு. ஆனால் இந்த வருஷம் மதுரையில் பாரபத்தியில் தவெக மாநாடு டூ பாயிண்ட் ஜீரோ. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, படத்துக்கு தாங்க இந்த முதல் பாகம் இரண்டாம் பாகம் அப்படின்னு வந்து பேர் வைப்பாங்க. ஆனால் முதல் முறையாக ஒரு மாநாட்டுக்கு டூ பாயிண்ட் ஜீரோ அப்படின்னு ஒரு பேரை வச்சுருக்காங்க. இது வந்து இதுவும் ஒரு அரசியல் மாநாடுன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாதுங்க. இதுவும் வந்து ஒரு ரசிகர்களுக்காக ஒரு மாநாடு ஏற்பாடு பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. இது வந்து ஒரு அரசியல் மாநாடுலாம் கிடையவே கிடையாது. ஏன்னா அவங்களுடைய நடைமுறை செய்முறை எல்லாம் பார்த்தோன்னா அப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து என்ட்ரி ஆகும்போதே போன வருஷம் என்ன ஃபார்மேட்டில் வந்துச்சோ அதே மாதிரி தான் இந்த வருஷமும் அதே அந்த மாநாடு அதே ஃபார்மேட்டில் தான் இருந்துச்சு. தவெக தலைவர் விஜய் அவர்கள் என்ட்ரி ஆகும்போதே அடுத்தது என்ன பண்ணுவார், எல்லாத்துக்கும் வந்து கை கொடுப்பாருன்னு தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ரேம்ப் வாக் போவாருன்னு தெரிஞ்சிச்சு. ஆனால் போன வருஷம் வந்து நடந்த மாநாட்டுக்கும் இந்த வருஷம் நடந்த மாநாட்டுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குங்க. அந்த அவர் வந்து நடந்து போகும்போது ரசிகர்கள் வந்து அந்த பேரிகார்டெலாம் வச்சுருக்காங்க. அதை தாண்டி மேலே வந்து குதிச்சு அவரை வந்து அவரை தொட்டு பார்க்கணும், கை கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒடியாந்த ரசிகர்கள் தான் அதிகம். எந்த ஒரு அரசியல் மாநாட்டிலையும் இந்த மாதிரி நடந்ததே கிடையாதுங்க. எந்த ஒரு அரசியல் மாநாட்டிலையும் ஒரு அரசியல்வாதி பேசுகிறாரு அப்படின்னா அவருடைய பேச்சுக்கு தான் எல்லாருமே அடிமையாக இருப்பாங்க. இது வந்து ஒரு நடிகராக இருந்து ஒரு அரசியலுக்கு வராரு, அதனால அவர் இவரை ஒரு நடிகராக தான் இன்னும் வந்து இந்த ரசிகர்கள் வந்து பார்க்குறாங்க. ஒரு கட்சியோட தலைவராக வந்து யாருமே பார்க்க கிடையாது. அப்படி தான் நேற்று நடந்த மாநாடும் இருந்துச்சு. பனைமரத்தில் ஏறி மேலே கொடி பிடிக்கிறது, ஏறக்குறைய ஒரு நூறு அடி ஹைட் இருக்குங்க அந்த பனைமரம். அந்த பனைமரத்தில் மேலே ஏறி ஒருத்தன் வந்து கொடி பிடிச்சிட்டு இருக்கிறான். அதே மாதிரி அந்த லைட் கம்பம், அதே மாதிரி ஸ்பீக்கரு, இது மேலெல்லாம் ஏறி நின்றுட்டு இருக்காங்க. உங்களுக்கே தெரியும், அந்த மாநாடு தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த கொடி கம்பம் விழுந்துச்சு, அதில் ஒரு காரே வந்து சுத்தமாக டோட்டல் டேமேஜ். அந்த மாதிரி இந்த லைட் கம்பத்துலையும் இந்த ஸ்பீக்கர் மேலேயும் ஏறும்போது ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா எத்தனை உயிர்கள் போகிறது? கண்டிப்பாக நிறைய உயிர்கள் போகும். இதெல்லாம் வந்து இந்த ரசிகர்கள் ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு தான் தெரியல. இந்த ரசிகர்கள் வந்து எப்படின்னா, ஒரு புது படம் ரிலீஸ் ஆகுது, இப்போ விஜய் அவர்கள் நடித்த படமே புது படம் ரிலீஸ் ஆகுதுன்னா கட் அவுட்டுக்கு பால் ஊற்றுறதும், ஒரு நூறு அடி அளவு கட் அவுட் வைக்கிறதும் இந்த மாதிரியே இருந்து பழக்கப்பட்டுட்டாங்க. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவரை நடிகரை பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எப்படின்னா ஒரு மி அது ஒரு சந்தோஷத்தில் சந்தோஷத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி லாஸ்ட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் வந்து அந்த சேரு கீரை எல்லாத்தையும் உடச்சி தள்ளிட்டு போயிட்டாங்க. நிறைய நியூஸ் சேனல்லாம் போட்டிருந்தாங்க, தமிழ்நாட்டில் வந்து சேர் யாரும் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க அப்படின்ட்டு. இப்படி பண்ணுனா யார் கொடுப்பாங்க சொல்லுங்கள்? நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், ஒரு சேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒருத்தன் ஈவெண்ட் ஈவெண்ட்லேருந்து கொண்டு வந்து போடுறாங்க. அந்த சேரெல்லாம் நீங்கள் இப்படி உடச்சி தள்ளிட்டு போனால் அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு மாநாடு அப்படின்னா இந்த மாதிரி தான் எல்லாம் உடச்சி தள்ளிட்டு போவீங்களா? நிறைய பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே விரிச்சிருந்த அந்த விரிப்பு இதெல்லாம் சுருட்டி சுருட்டி அவங்க அவங்க வீட்டுக்கு தூக்கிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய மாநாட்டில் பார்த்துருக்கோம், இந்த கரும்பு வாழைத்தாறு இதெல்லாம் வந்து அடித்தட்டு மக்கள் வந்து அதை எடுத்துகிட்டு போகிறத நம்ம நிறைய மாநாட்டில், அதாவது அரசியல் மாநாட்டில் வந்து பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே தான் வந்து ஒரு பொருளை வந்து வீட்டுக்கு தூக்கிட்டு போகிறத இங்கே தான் பார்த்துருக்கோம். ஒரு பச்சை மேட்டு ப்ளஸ் வந்து சேர், இந்த தண்ணி கேனு இதெல்லாம் வந்து தூக்கிட்டு போகிறது இந்த மாநாட்டில் தான் பார்த்துருக்கோம். அதுவும் ரசிகர்களுக்கான ஒரு மாநாட்டில் தான் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அரசியல் மாநாடு அப்படிங்கிறது வேற மாதிரி இருக்கும், இந்த ரசிகர்கள் மாநாடுங்கிறது இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது நேற்று நடந்த மாநாட்டிலேயே நம்ம ஃபுல்லாகவே தெரிஞ்சுக்கிட்டோம். சரி விடுங்க, இந்த மாநாட்டில் வந்து நிறைய நிறைகள் இருக்கும், குறைகள் இருக்கும், அது எல்லா மாநாட்டிலையும் நடக்கக்கூடிய ஒன்று தான். இதெல்லாம் விட்டுறலாங்க. ஆனால் முக்கியமாக வந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஒரு சில கருத்துக்களை வந்து சொன்னார். அந்த கருத்துக்களை தான் மெயினாக வந்து நான் கேட்க வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, அதிமுக யார் கையில் இருக்குது அப்படின்னு தெரியல அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த தமிழ்நாட்டில் உண்மையாலுமே இந்த தமிழ்நாட்டில் அரசியல் தெரிஞ்ச ஒவ்வொருத்தருக்கும் தெரியும் ஏடிஎம்கே யார் கையில் இருக்குது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஏன் ஒரு சின்ன பசங்க அரசியலை படிச்சிருந்தாங்க அப்படின்னாலும் ஏடிஎம்கே இப்போ யார் கட்சி அப்படிங்கிறது தெரியும், யார் நிறுவப்பட்டாங்க, இப்போ யாருடைய கையில் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். நீங்கள் அசால்ட்டாக வந்து ஏடிஎம்கே யார் கையில் இருக்குதுன்னே தெரியல அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க. இத்தனை நாள் நீங்கள் என்ன கோமாவில் இருந்தீங்களா? இந்த பதில் வந்து தவெக தலைவர் விஜய் அவர்களுக்காக மட்டும்தான். நீங்கள் நேற்று கூடுனீங்க பார்த்தீங்களா கூட்டம், உங்களுக்காக ரசிகர்கள் கூட்டம் கூடிச்சு பார்த்தீங்களா? அந்த கூட்டம் எங்கள் ஐயா எடப்பாடி ஐயா அவர்களுக்கு வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த கூட்டத்தில் பாதி கூட இல்லைங்க. ஐயா எடப்பாடி ஐயா வந்து ஒவ்வொரு ஊருக்கும் சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காங்க. அங்கே கூடுற கூட்டத்தை பார்த்து இப்போ ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சி திமுக வந்து ஒரு பயத்தில் இருக்காங்க. ம் அதாவது மேலிடத்துல இருக்கிற பிஜேபியே வந்து பயப்பட வச்சவர் எங்கள் எட எடப்பாடி ஐயா. ம் ஐயா எடப்பாடி ஐயா வந்து கையசிச்சா உண்மையாலுமே தொண்டர்கள் அத்தனை பேரும் களத்தில் இறங்கி வேலை செய்யறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இவ்வளோ பெரிய இயக்கத்தை வந்து வழி நடத்திட்டு போயிட்டு இருக்கிறாருங்க எடப்பாடி ஐயா அவர்கள்.
அப்படி இருக்கும்போது நீங்கள் அசால்ட்டாக வந்து இந்த கட்சி யார் கையில் இருக்குது அப்படின்னு வந்து கேட்டுட்டீங்க. ஒன்றும் இல்லைங்க, உங்களுடைய வயசு எவ்வளோங்க? உங்களுடைய வயசு தாங்க அவருடைய அனுபவம். அவர் இன்றைக்கி அரசியலில் வந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு ஐம்பது ஆண்டு கடந்துருச்சு. அவருடைய அனுபவம் தாங்க உங்களுடைய வயசு. ஒரு கிளை செயலாளராக இருந்து இன்றைக்கி வந்து பொதுச் செயலாளராக ஆகியிருக்கிறாருங்க ஒரு கட்சிக்கு. அப்படிப்பட்டவர்கிட்ட தாங்க இன்றைக்கி ஏடிஎம்கே வந்து கையில் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு கட்சியை வந்து நீங்கள் அசால்ட்டாக வந்து யார் கையில் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டீங்க. வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக அதுக்கான ரிசல்ட்டை நீங்கள் எது கண்டிப்பாக பார்ப்பீங்க. இப்போ வந்து கேட்டீங்க பார்த்தீங்களா, ஏடிஎம்கே யார் கையில் இருக்குது அப்படின்ட்டு. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யார் கையில் இருக்குது, யார் ஆட்சி அமர போகிறாங்க, ஆட்சியில் அமர போகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக பார்க்க தான் போகிறீங்க. அதுக்கு வந்து இந்த மக்கள் வந்து ஒரு சாட்சியாக இருக்க போகிறாங்க. நான் சொன்ன மாதிரி உங்களுடைய வயசு தாங்க எங்களுடைய ஐயா எடப்பாடி ஐயா அவர்களுடைய அனுபவம், அரசியல் அனுபவம். நான் சொல்கிறது அரசியல் அனுபவம், உங்களுக்கு வந்து இருக்கிறது சினிமா அனுபவம், அரசியல் அனுபவமே கிடையாது. புரியுதுங்களா? நீங்கள் வந்து எவ்வளோ தான் வந்து இன்னும் கட்டி காத்தாலும் உங்களுக்கு வந்து கூடுற கூட்டம் எல்லாமே வந்து ரசிகர்கள் கூட்டம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.